வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
வெயில் காலம் தொடங்கிடுச்சு. இப்போ நூறு டிகிரி நூற்றி அஞ்சு டிகிரி இப்படி வெயில் அடிக்க தொடங்குனுச்சுன்னா நம்ம வெயில் வெப்பத்தினால நம்மளை தாக்க இருக்குது. அதற்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மரங்களை நிறைய நடணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்க மொழிய பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மரம் நடுறவங்க மிக குறைவாக இருக்கிறாங்க. இதற்காக வந்து நம்ம இந்த வெப்பத்துலேருந்து நம்ம அதை காத்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மாணவர்கள் மத்தியில் பணிகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய வெ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வேலூரில் மட்டும்தான் வெயில் அதிகமாக அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லா நகரங்களையும் டெல்டா மாவட்டத்திலேயே நூறு டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி பொதுமக்கள் பலரும் வந்து மரங்கள்ல இருந்து தூசி கொட்டுது, அந்த இலைகள்லாம் சிதறி நம்ம வீட்டுகளில் விழுவுது அப்படிங்கிறதுனால மரத்தை வெட்டணுங்கிறாங்க. அவங்களோட வீட்டோட முகப்பை மறைக்குது, அதனால் மரத்தை வெட்டணும். வணிக நிறுவனத்தோட பெயர் பலகையை மறைக்குது, அதனால் மரங்களை வெட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மரங்களை விற்க யாரும் முன் வரதில்லை, அந்த மரங்களை வெட்டுறதுக்கு உடனடியாக முன் வராங்க. டெல்லி, புனே போன்ற நகரங்களில் மரங்கள் பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையம் இருக்குது. இதில் வந்து அரசு அதிகாரிகளோட சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்களும் உறுப்பினர்களாக இருக்காங்க. அங்கே மரங்களை வெட்டணும் அப்படின்னா இந்த ஆணை மரங்கள் பாதுகாப்பு ஆணையத்தில் ஒரு அனுமதி பெற்று ஒரு மரத்தை வெட்டினா ஒரு இருபத்தஞ்சி மரத்தை நட்டுட்டு தான் வெட்டக்கூடிய அளவுக்கு அங்கே அந்த ஆணையம் மிக இந்த பாதுகாப்பு மிக்க ஒரு ஆணையமாக இருக்குது மரங்களுக்கு. அது இந்தியாவில் உள்ள எல் அனைத்து பெருநகரங்கள்லேயும் இந்த மரங்கள் பாதுகாப்பு ஆணையத்தை கொண்டு வந்துட்டோம்னா மரங்கள் வெட்டுவதிலிருந்து பாதுகாக்கப்படும் என்பதை Green Needa சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.